வாயை மூடி பேசவும் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வைரஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, அதனால பேசினாலே ஸ்ப்ரெட் ஆகுது, பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ எல்லாரும் சைன் லாங்குவேஜ்லேயே பேசிக்கிற மாதிரியான ஒரு படம் இது.
உங்களோட அலட்சியத்தால தான் சின்னதா தொடங்கின இந்த நோய் இப்ப பெரிய தொற்று நோயா பரவி பேச்சு தடை போடுற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை தவிர்க்க நீங்க ஏதாவது செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இந்த நோயால இறந்தவங்க எண்ணிக்கை என்ன? அடுத்த வாரம் இந்த எண்ணிக்கை இருபதை தொற்றுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
அந்த கோரிக்கையை அரசு கண்டிப்பா பூர்த்தி செய்யும். அதற்குண்டான நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அது ஆக்சுவலாக ஒரு காமெடி படம். ஆனால் இது மாதிரி நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் கூட இருக்குது. இந்த வைரஸ் வருது, அதனால் இதை செய்யக்கூடாது, அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் இந்த படத்துலலாம் வர்ற மாதிரி வித்தியாச வித்தியாசமான வைரஸுங்கிறது உண்மையிலே வந்திருக்கான்னு பார்த்தா,
நாங்க எங்களுக்கு அதை பத்தி என்ன இரு.
பொதுவாக வைரஸ் வந்து நம்மளை அட்டாக் பண்ணால் நமக்கு என்ன நடக்கும்? பயங்கரமாக டயர்ட் ஆயிடுவோம், தூங்கணும்னு தோணும், இல்லைன்னா இருமிக்கிட்டே இருப்போம், சளி அதிகமாகிடும். இப்போ தானே இருக்கும். கோவிட் டைமில் கூட பயங்கரமாக எல்லா பக்கமும் இதே மாதிரி வைரஸ் ஸ்ப்ரெட் ஆனப்போ இதே மாதிரியான சிம்டம் தானே இருந்துச்சு. ஆனால் ஒரு வைரஸ் அட்டாக் ஆகி ஒருத்தர் நிற்காம டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வைரஸுங்கிறது பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு யூரோப்பில். அதுவும் பதினாறாம் நூற்றாண்டில் ஸ்ப்ரெட் ஆச்சு. அந்த வைரஸுங்கிறது ஒரே ஒருத்தர் அட்டாக் பண்ணல, அட் அ டைமில் ஊரே அட்டாக் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேலே இப்படி டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடியே செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ்லாம் கூட இருக்குது அஃபீஷியலாக. அது என்ன வைரஸ், அது அது எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு, அதுக்கப்புறம் அது எப்படி தடுக்கப்பட்டுச்சு, திரும்ப அந்த வைரஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது the dancing plague of fifteen eighteen. ஒரு பச்சை புள்ள, சாரி ஒரு பச்சை தாத்தா சிக்கிட்டாருன்னு சொல்லி வச்சு செஞ்சீங்களே அவரை. நம்ம அவ்வை செம்மிகளை வர்ற மாதிரி தெளிய வச்சு தெளிய வச்சு அடிச்சிங்கல்ல, எப்படா குதிரை மாதிரிலாம் ஒருத்தன் ஓட முடியும், இதெல்லாம் வாய்ப்பு இருக்காடான்னு. என்னங்க நீங்க நிக்காம டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடியே செத்தவங்க இருந்திருக்காங்க பதினாறாம் நூற்றாண்டுல. அதுக்கான டைரக்ட் ரெக்கார்ட்ஸ்லாம் கூட இருந்திருக்கு.
அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்களே சார். மன்னிச்சுக்கப்பா.
இந்தியன் தாத்தா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், சீக்கிரமா இந்தியன் த்ரீ விடுங்க.
உன்னை விட எனக்கு தான் இழப்பு ஜாஸ்தி.
ஆயிரத்தி ஐநூத்தி பதினெட்டாவது வருஷம். இப்ப இருக்கக்கூடிய பிரான்ஸுங்கிறது அப்போ ஹோலி ரோமன் எம்பையருக்கு கீழே இருந்துச்சு. அந்த சமயத்துல ஜூலை மாசம் பதினாலாம் தேதி ஸ்ட்ராஸ்பர்க் அப்படிங்கிற தெருவில் திடீர்னு கதவை உடச்சிக்கிட்டு ஃப்ரோ ட்ரோஃபியா அப்படிங்கிற ஒரு லேடி வெளியில வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்டில இருந்து எந்த பாட்டு சத்தம் கேட்கல, பக்கத்தில் இருக்கிறவங்க எந்த பாட்டும் பாடலை, எந்த விதமான இன்ஸ்ட்ருமெண்ட் இசையும் அவங்களுக்கு அந்த பக்கம் கேட்கவே இல்லை. ஆனால் அவங்க காதில் ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி வெளியில வந்து சும்மா இறங்கி குத்து குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குடா டான்ஸ் ஆடுறா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து சுத்து போட்டு வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. எதுக்கு டான்ஸ் ஆடுறான்னு தெரியல, ஆனால் சந்தோஷமா ஏதாவது டான்ஸ் ஆடுறா, நாமளும் சேர்ந்து ஆடுவோம்னு அவங்க கூட சேர்ந்து அவங்களும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்குடா டான்ஸ் ஆடுற, ஏன்டா சந்தோஷமா இருக்குன்னு கேட்குறாங்க. எந்த பதிலும் சொல்லாமல் ட்ரொஃபியா வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு பத்து நிமிஷம் பார்த்தாங்க, பதினஞ்சு நிமிஷம் பார்த்தாங்க, ஆஃப் அன் ஹவர் பார்த்தாங்க, ஒன் ஹவர் ஆச்சு, ரெண்டு ஹவர் ஆச்சு, நிற்காம டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க ட்ரொஃபியா. டயர்டாகிறாங்க, வேர்த்து ஊத்துது, மூச்சு வாங்குது, ஆனால் டான்ஸை நிறுத்தவே இல்லை, ஆடிக்கிட்டே இருக்காங்க. ட்ரொஃபியா போதும் போதும் போதும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ம் ஒன்றும் வேலைக்காகலை, டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. இப்படி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை, மூணு நாளைக்கு கண்டினியூஸாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க ட்ரொஃபியா. ட்ரொஃபியாவுக்கு வந்த இந்த சிம்டம் தான் டான்சிங் பிளேகுங்கிறது ஒன்று பிறந்துருச்சு அப்படிங்கிறதுக்கான முதல் சம்பவம். அதுக்கப்புறமா ட்ரொஃபியாவுடைய ஊர்லேயே அதுக்கு பக்கத்து ஊர்லேயே அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறைய பேர் ஏதோ ஆவி பூந்த மாதிரி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஆடக்கூடிய டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்குது. வித்தியாச வித்தியாசமான மூமெண்ட்ஸ்லலாம் டான்ஸ் ஆடுறாங்க. அவங்களுடைய கைகள் மட்டும் ரெஸ்ட்லேயே இல்லை, சும்மா பறந்துக்கிட்டே இருக்கு. இதை பார்த்துட்டு ஏன்டா இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க, ஒன்றும் புரியலையேன்னு அந்த ஊர்க்காரங்களுக்கு ஒரே குழப்பமாயிருச்சு. உடனே அவங்கள தூக்கிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டருக்கும் என்ன நடக்குது ஏன் நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. ஏன் இப்படி டான்ஸ் ஆடுறாங்க, ஏன் இவங்க உடம்பு துள்ளிக்கிட்டே இருக்குது, ஏன் இவங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு அவங்களால சுத்தமாக கண்டுபிடிக்கவே முடியல. உடனே கவர்மெண்ட் அத்தாரிட்டிக்கு இந்த விஷயம் வந்து போய் சேருது. நல்லா கவனிச்சு பார்க்கணும், இது நடக்கிறது பதினாறாம் நூற்றாண்டில். டெலிஃபோனில் ஃபோன் பண்ணி உடனே வர்ற மாதிரியான சிஸ்டம் இல்லை. ஆள் அனுப்பி அங்கேருந்து மறுபடியும் ஆள் வந்து சேர்றதுக்கே டைம் எடுக்கும். அது வரைக்கும் இவங்க டான்ஸை நிறுத்தவே இல்லை, கண்டினியூஸாக ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வாரத்துக்கு மேலே இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் அந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸும் வந்து பார்க்குறாங்க, ஏன் டான்ஸ் ஆடுறாங்க ஏன் டான்ஸ் ஆடுறாங்கன்னு அவங்களுக்கும் புரியலை. இது ஒரு சம்பவத்தோடு நின்றுச்சானா இல்லை, அப்படியே ஏதோ ஒரு தொற்று நோய் மாதிரி படார் படார் படார்னு ஒவ்வொரு தெருவில் இருந்தும் ஒவ்வொரு ஏரியாவில இருந்தும் டான்ஸ் ஆடுறதுங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதுலேயும் குறிப்பாக ரைன் அப்புறம் மொசில் அப்படிங்கிற ரெண்டு நதிகள் ஓடக்கூடிய பாதையில இருந்த ஊர்களில் தான் இந்த மாதிரியான சம்பவம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குது. ட்ரொஃபியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டான்ஸ் ஆடினாங்க இல்லையா, அவங்க டான்ஸ் ஆடினதுக்கு அப்புறமா உடனேயே ஒரு மூணு டசன் பேர் இந்த மாதிரி தானாவே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இதோட எண்ணிக்கைங்கிறது அதிகமாகிக்கிட்டே ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோ பேர் டான்ஸ் ஆடுறாங்க, அதில் எவ்வளோ பேர் கிரிட்டிக்கலாக இருக்காங்க அப்படிங்கிற விவரமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இவங்க டான்ஸ் ஆடுறது எப்படியோ நிறுத்தி ஆகணும்னு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தாலும் அவங்களையும் திமிரிக்கிட்டு இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அத்தாரிட்டிஸ் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இது ஏதோ ஒரு விதமான நோயாக இருக்குது, டான்ஸை நல்லா சந்தோஷமாக ஆடி முடிச்சிட்டாங்கன்னா சரியாயிரும் அப்படின்னு நினச்சி பெரிய பெரிய ஹாலெல்லாம் வந்து ரெடி பண்ணி இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க யார் வேணால் வந்து டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆரம்பிக்கலாமா?
அப்படி டான்ஸ் ஆடுறவங்க கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக ஆடுறாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு டாக்டரும் ப்ளஸ் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனையும் அந்த ஹால்லையே வந்து வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க பண்ண ஏற்பாடுங்கிறது பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடந்துச்சுன்னா, இப்படி டான்ஸ் ஆடினாங்க இல்லையா, அந்த டான்ஸ் ஆடுற நோய்ங்கிறது கடவுள் கொடுத்த தண்டனை. செயின்ட் வெயிட்டர்ஸ் அப்படிங்கிறவர் இவங்க செஞ்ச பாவங்களுக்காக இந்த தண்டனையை வந்து கொடுத்துருக்காரு.
இந்த டான்ஸ் அவங்க ஆடி முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாவ விமோச்சனங்கிறது கிடச்சிரும், சொர்க்கத்துக்கு டைரக்டாக அவங்க போயிடுவாங்க அப்படின்னு ஒரு புரளிங்கிறது கிளம்பிருச்சு. அதனால நல்லா இருக்கிறவங்களும் எப்படியாவது என் பாவத்துக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்காதான்னு உள்ள கோதால குதிச்சு அவங்களும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நோயில இருந்தவங்களை காப்பாற்றணுங்கிறது போய் நோயே இல்லாதவங்களும் நோய் வந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுங்கிறது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஓப்பன் பண்ண ஹால் எல்லாத்தையுமே உடனே ஷட்டரை போட்டு க்ளோஸ் பண்ணாங்க கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ். வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், அவன் தான் இருக்கிறதுல அறிவாளின்னு தானே நினைக்கிறீங்க. இப்படித்தான் இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறமா தான் டெவலப் ஆயிருக்காங்க. இதுல என்னன்னா, இப்படி நிற்காம டான்ஸ் ஆடுறதுனால அவங்களுக்கு பல மோசமான விளைவுகள் ஏற்பட ஆரம்பிச்சது. அவங்களுடைய கால்கள் வீங்க ஆரம்பிச்சது. அந்த வீங்கின கால்கள்ல இருந்து ரத்தம் தெறிக்க ஆரம்பிச்சது. ஷூவெல்லாம் ரத்தக்கரையா மாறினாலும் நிற்காம அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட பல பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரலன்னா இப்படி நிற்காம டான்ஸ் ஆடுறதுனால டீஹைட்ரேஷன் அதிகமாகி அதுலேயே நிறைய பேர் இறந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஒரே நாளில் பன்னெண்டுல இருந்து பதினாலு பேர் இதே நோயால இறந்து போகக்கூடிய சம்பவங்கள்ங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நானூறு பேருக்கும் மேல இந்த DancingPlague நோயால இறந்திருப்பாங்க அப்படின்னு கணக்கிடப்படுது. இந்த டான்சிங் பிளேக்ல உண்மையிலேயே எவ்வளோ பேர் இறந்தாங்க, அதில் எவ்வளோ ஆண்கள், எவ்வளோ பெண்கள், எவ்வளோ குழந்தைகள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுங்கிறது சரியாக ஆதாரப்பூர்வமாக நமக்கு தெரியலை. ஆனால் தோராயமாக ரெஜிஸ்டர்ட் ஆனக்கூடிய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் அடிப்படையாக வச்சு ஒரு நானூறு பேருக்கு மேலே இந்த மாதிரி இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் எதில் பதிவாயிருக்குன்னா நிறைய ரெக்கார்ட்ஸில் பதிவாயிருக்கு. நிறைய டாக்டர்ஸ் வந்து அவங்க கிட்ட வந்த பேஷண்ட்ஸுடைய ரெக்கார்ட்ஸை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் வந்து இந்தந்த இடத்துல நாங்கள் இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. இது போக சர்ச்சஸ்லாம் கூட எங்ககிட்ட வந்து ப்ரேயருக்குலாம் வந்தாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தாலே ஏகப்பட்ட பேர் இந்த பிளேகால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. சரி, இந்த பிளேகுங்கிறது அதுக்கப்புறமா எப்படி சரியாச்சு? நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல செயின்ட் வெயிட்டஸ். அந்த செயின்ட் வீட்டஸுடைய ஆலயத்துக்கு போய் பாவ மன்னிப்பு கேட்டால் சரியாயிரும்னு யாரோ கிளப்பி விட்டாங்க. அதை நம்பி நிறைய பேர் அந்த இடத்துக்கு போய் ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க, பாவ மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு சில பேருக்கெல்லாம் குணமாயிருக்கு. உடனே செயின்ட் பீட்டர்ஸ் கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்டால் அந்த நோய் குணமாயிருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படிதான் இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. சரி, இது உண்மையிலேயே எதனால் நடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டடிங்கிறது அதுக்கப்புறமா பல காலகட்டங்களில் நடந்துச்சு. இது பதினாறாம் நூற்றாண்டுல மட்டும் இந்த சம்பவம் நடக்கல, பதினேழாம் நூற்றாண்டுலேயும் ஒரு வாட்டி நடந்திருக்கு, பதினெட்டாம் நூற்றாண்டுலேயும் ஒரு வாட்டி நடந்திருக்கு. எதனால இந்த சம்பவம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத சயின்டிஃபிக்கலாக ஸ்டடி பண்ணுறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்த DancingPlague அப்படிங்கிறது மத்திய ஐரோப்பாவில், குறிப்பாக ஜெர்மனி, இத்தாலி, நெதர்லாண்ட்ஸ், அபிசீனியாங்கிற மாதிரியான பகுதிகளில் தான் அதிகமாக வந்து நடந்துச்சு. அதனால் அந்தந்த நாடுகளில் இருந்த கல்ச்சர் இன்ஃப்ளூயன்ஸ்னா கூட இந்த மாதிரியான டான்சிங் பிளேகுங்கிறது ஸ்ப்ரெட் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன கருத்தை முன் வச்சாங்கன்னா, எர்கோட்டிசம் அப்படிங்கிற ஒரு நோய் அவங்கள பாதிச்சிருக்கும். எர்காட் அப்படிங்கிற ஒரு ஃபங்கைங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளுடைய ரா மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது, ஒரு சில ரா மெட்டீரியல்ஸில். அந்த எர்காட் ஃபங்கை தான் இப்படிப்பட்ட ஒரு விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கோம் ஃபுட் பாய்சனிங் மூலமாக அப்படிங்கிற ஒரு தியரியை முன் வச்சாங்க. ஆனால் எல்லாருக்குமே அட் அ டைமில் இது வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையாது. ஃபுட் பாய்சனிங்கிறது ஏதாவது ஒரு சில சமயத்தில் நடந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு இடத்துல சமைச்சிருந்தாங்கன்னா நடந்திருக்கும். எல்லாருக்குமே ஒரு பயங்கரமாக ஸ்ப்ரெட்டாக இருக்குன்னா இது பாசிபிலிட்டி வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு அதை வந்து நிராகரிச்சுட்டாங்க. அடுத்த தியரி எதுனா முன் வச்சது அப்படின்னா, கோரியா அப்படிங்கிற ஒரு நோய்ங்கிறது பல இடத்துல வந்து பரவலாக வந்து இருந்துச்சு. இந்த கோரியா அப்படிங்கிறதுக்கான அர்த்தம்ங்கிறது நமக்கே தெரியும், கோரியோகிராஃபிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிரீக் வார்த்தையிலிருந்து இது வந்தது. கோரியா அப்படின்னா டான்ஸ். இந்த கோரியா அப்படிங்கிற ஒரு நோய்ங்கிறது நரம்பியல் சார்ந்த ஒரு நோய். நம்மளால் நம்மளுடைய பாடியை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் முறுக்கேறின மாதிரி நம்ம அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு பேர் கொரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் எதனால் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னால ஏற்பட்டிருக்கலாம். அப்படி ரொம்ப அதிக அளவுக்கான ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது இந்த மக்களுக்கு வந்திருக்கும். அந்த அடிப்படையில் இந்த கொரியா அப்படிங்கிற நோய்ங்கிறது உருவாயிருக்கலாம். அதனால் இந்த மாதிரியான ஒரு டான்சிங் பிளேகுங்கிறது ஸ்ப்ரெட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாங்க. ஆனால் இதுலையும் இருந்த முக்கியமான கொஸ்டின் வந்து என்னன்னா, சரி இந்த கொரியாங்கிற பாதிப்புங்கிறது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலாம், ஆனால் நானூறு பேருக்கு மேலே இறந்து போகிற அளவுக்கு இது பயங்கரமாக ஸ்ப்ரெட்டாக இருந்துச்சு, அது எப்படி அப்படிங்கிற கேள்விங்கிறது வந்துச்சு. அதுக்கான ஓரளவுக்கு தெளிவான பதில் அப்படிங்கிறது நமக்கு எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுல எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தில். அந்த புத்தகத்துடைய பேர் the Dancing Mania and Epidemic of Middle Ages அப்படிங்கிற புக்கு. இந்த புக்கை எழுதினவர் பேர் ஜஸ்டஸ் ஃப்ரெட்ரிக் கால் ஹெக்கர். இவர் அந்த டான்சிங் பிளேகுங்கிறது ஸ்ப்ரெட் ஆயிருந்த சமயத்தில் என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணி எதனால் இந்த மாதிரியான ஒரு சினாரியோ உருவாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த புக்கில் வந்து பதிவு செய்கிறார். இவர் இதில் என்ன மாதிரியான கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல அந்த கோரியா, இந்த கோரியா அப்படிங்கிற நோய் தான் இவங்களை பாதிச்சிருக்கு. ஆனால் இது அதிகமாக ஸ்ப்ரெட் ஆனதுக்கு காரணம் என்னன்னா, இதில் ஒரு ரிலீஜியஸ் ஆஸ்பெக்டை வந்து சேர்த்துருக்காங்க. பேசிக்கலாகவே எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் தவறு செஞ்சுருப்போம். ஆனால் அந்த தவறை நினச்சி நினச்சி கில்ட் அதிகமாக்கிக்கிட்டவங்களுக்கு கடவுள் அவங்கள தண்டிச்சிட்டாரு அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகமாயிடுச்சுன்னா அவங்க இந்த கொரியாங்கிற நோயால் பாதிக்கப்பட்டுறாங்க. அதனால நிற்காம அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இவ்வளவு பெரிய விளைவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இன்னொன்று, டெமானிக் பொசிஷன், அதாவது பேய் பிடிச்சிருக்குங்கிறது வேற ஸ்ப்ரெட் ஆயிருந்ததுனால பேய்களை பார்த்து பயப்படக்கூடிய சூழல்ங்கிறது அந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால இது உண்மையிலேயே பேய்களால தான் உருவாகுது அப்படிங்கிறத முழுமையாக நம்பினதால கூட அவங்களுக்கு இந்த மாதிரி கோரியா நோய்ங்கிறது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், அதனாலே அவங்க நிற்காம டான்ஸ் ஆடி இருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து ஒரு முன்வைக்கிறார். இது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்டிவாக இல்லை. அதனால இன்னைக்குமே இந்த டான்சிங் பிளேகுங்கிறது ஏன் நடந்திருக்கும், எதனால நடந்திருக்கும், யாரால நடந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றின கேள்விகள் அப்படிங்கிறது இன்றைக்கும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அதை வச்சு ஏகப்பட்ட மித்ஸ் அப்படிங்கிறதும் உருவாக்கிட்டு தான் இருக்குது. சரி, இந்த DancingPlague அப்படிங்கிறது இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க இருக்கான்னு கேட்குறீங்க? ஆல்ரெடி அந்த மாதிரியான பிளேக்குங்கிறது அங்கங்கே இருந்துக்கிட்டு தானே இருக்குது. சிவராத்திரி டைமில் அங்கங்கே பார்க்கலாம். சண்டே பார்த்தீங்கன்னா எல்லா பெண்டகாஸ்டல் சர்ச்சஸ்லையும் அடிக்கடிக்கு நீங்கள் இதை பார்க்க முடியும். இந்த மாதிரியான டேன்சிங் பிளேக்குங்கிறது அதிகமாக இருக்குது. அதில் எப்படி ரிலீஜியனை வச்சே இந்த DancingPlague நடந்திருக்கலாம்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி இப்போவும் ரிலீஜியனை வச்சு இந்த மாதிரி டேன்சிங் பிளேக்குங்கிறது அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால ரிலீஜியன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில வைரஸ் ஃபங்கஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம லைஃபுங்கிறது ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான். சரி, ஓகே bcubers, இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புறேன். இதை அவங்க நிறைய பேருக்கு போய் சொன்னால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனே அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. எங்களோட ஃபேஸ்புக் பேஜுங்கிறது மாறி இருக்குது. அதோட லிங்க்குங்கிறத நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா பழைய பேஜில் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அது வந்து சரியாக வந்து புஷ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதால அந்த பேஜை ஷட் டவுன் பண்ணிவிட்டு புது பேஜை க்ரியேட் பண்ணலான் இருக்கோம். அதனால் அந்த பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டும் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.